வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொளியில் உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி. எனது காணொளிக்கு யாராவது இப்பொழுதுதான் முன்னம் முன்னம் வந்திருக்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற காணொளிகள் உங்களை வந்து சேரும். சரி, இன்றைக்கு நாங்கள் பேச போகிற விடயம் இப்பொழுது இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையிலே பலர் இந்த வெளிநாட்டு மோகம் பலரிலே வந்திருக்கிறது. வெளிநாட்டுக்கு ஏதாவது ஒரு நாட்டுக்கு சென்று விட வேண்டும், தங்களது குடும்பங்களை உயர்த்தி விட வேண்டும், வாழ்க்கை தரத்தை உயர்த்தி விட வேண்டும் என்பதில் எல்லோருமே குறியாக இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு நாட்டுக்கு போனால் சரி என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இப்படியாக இருக்கின்ற நேரத்திலே என்ன நடைபெறப் போகிறது என்று சொன்னால், நீங்கள் வெளிநாட்டுக்கு வருவது நாங்கள் யாரும் தவறு என்று சொல்லவில்லை. நீங்கள் வெளிநாட்டுக்கு வாருங்கள், இங்கே வந்து சேரலாம், உழைக்கலாம், அதுகளில் எந்த மாற்றங்களும் இருக்கவில்லை. ஆனால் சில முகவர்கள் மூலமாக பலர் ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது அதுதான் நடைபெற்றிருக்கிறது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இப்பொழுது ஒரு சில ஏஜென்சிமார் ஸ்ரீலங்காவிலிருந்து அங்கிருக்கின்றவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம் என கூறி ரஷ்யாவுக்கு விசிட்டர்ஸ் விசாவிலே அவர்களை ஒரு விசிட்டர்ஸ் விசாவை எடுத்து கொடுத்து அவர்களை ரஷ்யாவுக்கு கூட்டி வந்திருக்கிறார்கள். ரஷ்யாவிலிருந்து நீங்கள் விரும்புகிற நாட்டுக்கு, பிரான்சுக்கோ அல்லது கனடாவுக்கோ அல்லது வேறு எந்த நாட்டுகளுக்கோ உங்களை அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லி அவர்களை கூட்டி வந்திருக்கிறார்கள். இவ்வாறு கூட்டி வரப்பட்டவர்கள் எந்தவித தொடர்புகளும் அருந்த நிலையில், தங்களது உறவினர்கள் தாய் சகோதரங்களை பிரிந்த நிலையில் இப்பொழுது எங்கிருக்கிறார்கள் என்ற நிலையே தெரியாமல் பலர் இருக்கிறார்கள். பல நூற்றுக்கணக்கானவர்கள் இப்படி ஏமாற்றப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதில் ஒரு சிலரது தகவல்கள் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இவர்களை கூட்டி வந்த அந்த ஏஜென்சி இவர்களை கூட்டி வந்து ரஷ்யாவுக்கு விசிட்டர்ஸ் விசாவை எடுத்து கொடுத்து ரஷ்யாவுக்கு கூட்டி வந்திருக்கின்றார். ஒரு ஏஜென்ட் இந்த வேலையை செய்யவில்லை. ஒரு ஏஜென்ட் இன்னொரு ஏஜென்ட்டிடம் இவர்களை ஒப்படைத்து, இவர்கள் மூலம் அந்த ஏஜென்ட் இன்னொரு ஏஜென்ட்டுக்கு ஒப்படைத்து, இப்படியாக ஒரு 3-4 ஏஜென்சி மூலமாக அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். முழு தொகை பணமும் அங்கே வாங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் போய் சேர வேண்டிய இடத்திற்கு இதுவரை போய் சேரவில்லை. என்ன நடைபெற்றிருக்கிறது என்று பார்த்த வேளையில் தான் அதிர்ச்சிகரமான தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. நீங்கள் பார்த்தீர்களானால் ஒரு சில தாய்மார் கதறுகிறார்கள், பிள்ளையை காணவில்லை. பிள்ளைகளிடமிருந்து ஒரு சில வாய்ஸ் மெயில் மட்டும் அவர்களுக்கு இப்பொழுது வந்திருக்கிறது. எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், தாங்கள் ஏமாற்றப்பட்டிருப்பதாக அவர்கள் அறிய கிடைத்திருக்கிறது. எப்படி ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றால், பின்பகுதியில் பாரிய வேலை திட்டங்கள் நடைபெற்று இவர்கள் ஒரு முற்றுமுழுதான ஒரு பிளானோடு இவர்கள் நகர்த்தப்பட்டிருக்கிறார்கள் இலங்கையிலிருந்து. எப்படி என்று சொன்னால், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடைபெற்று வருகின்ற யுத்தத்திற்காக இவர்கள் பாவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இலங்கையிலிருந்து விசிட்டர்ஸ் விசாவிலே அழைத்து வரப்பட்ட இவர்கள் ரஷ்யாவில் வந்து இறங்கியவுடன் இவர்களை ஒரு இராணுவ தளபதி பொறுப்படுத்திருக்கிறார். பொறுப்படுத்ததன் விளக்கம் என்னவென்று சொன்னால், அவர்கள் அந்த இராணுவ தளபதிக்கு ஒப்பந்த அடிப்படையிலே விற்பனை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு வருடத்துக்கோ 2 வருடத்திற்கோ அவர்கள் அந்த ரஷ்ய இராணுவத்திலே கட்டாயம் இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு தன்மையிலே அவர்கள் அழைத்து வரப்பட்டு ஏஜென்சி மூலம் இவர்கள் விற்கப்பட்டிருக்கிறார்கள். இடைத்தரகர்களாக செயல்பட்டவர்களுக்கு இது எப்படி நடைபெற்றது, ஏன் நடைபெற்றது என்பது இன்று வரை தெரியாத ஒரு விடயமாக இருக்கிறது. இவ்வாறு அழைத்து வரப்பட்டவர்களுக்கு மொழி தெரியாது, எந்த நாட்டில் இருக்கிறோம் என்பது தெரியாது. ஆக அவர்களுக்கு தெரிந்த ஒரே ஒரு விடயம், நாங்கள் ரஷ்யாவுக்கு வந்திருக்கிறோம். ரஷ்யாவுக்கு வந்த அவர்கள் இப்பொழுது என்ன செய்திருக்கிறார்கள்? ரஷ்யாவிலே அந்த இராணுவ தளபதியால் அழைத்து செல்லப்பட்டவர்கள் அங்கே கூட்டி செல்லப்பட்டு ஒரு இராணுவ முகாமிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பொழுது இவர்கள் கேட்டிருக்கிறார்கள், எங்களை எப்பொழுது பிரான்சுக்கோ அல்லது கனடாவுக்கோ சுவிசுக்கோ எப்பொழுது நீங்கள் அனுப்பப் போகிறீர்கள் என்று கேட்ட வேளையில், இங்கே சில பயிற்சிகள் உங்களுக்கு வழங்கப்படும், அந்த பயிற்சிகள் நிறைவு பெற்றதும் நீங்கள் விரும்புகின்ற நாட்டுக்கு உங்களை அனுப்பி வைப்போம் என்று சொல்லப்பட்டு அவர்களிடம் ஒரு பேப்பரை கொடுத்து அதிலே கையொப்பம் வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த கையொப்பம் என்ன எழுதப்பட்டிருக்கின்றது என்பது தெரியாமலே அங்கே போனவர்கள் அதிலே கையெழுத்தை வைத்திருக்கிறார்கள். அதிலே இவர்களுக்கு என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்றால், இத்தனை வருட காலம் இவர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும், இவ்வளவு காலம் உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும், அந்த பயிற்சி நிறைவிலே நீங்கள் ரஷ்ய இராணுவத்திலே இவ்வளவு காலமும் நீங்கள் ஒப்பந்த அடிப்படையிலே நீங்கள் சேவை செய்ய வேண்டும், உங்களுக்கு அதற்குரிய சம்பளம் வழங்கப்படும் என்ற அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இவர்கள் இப்பொழுது அங்கே ரஷ்ய இராணுவத்தில் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். வேலைக்கு என்றால் சாதாரண வேலைக்கல்ல, முன்னரங்கில் சண்டை நடைபெறுவது. அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற உக்ரைன் யுத்தத்திலே இவர்கள் பாவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஒருவர், அதாவது பெர்னாண்டோ என்று சொல்லப்படுகின்ற ஒரு எங்களது சகோதர மொழி பேசுகின்ற ஒருவர் இப்பொழுது அங்கே பிடிபட்டிருக்கிறார்.
எப்படி இவையெல்லாம் நடைபெற்றிருக்கிறது? இலங்கையிலே அரசாங்கம் இப்பொழுது ஒரு அரசாங்கம் இருக்கிறது. அந்த அரசாங்கத்தை ஏமாற்றுகின்ற ஒரு வேலையாக இந்த நாட்டிலிருந்து அந்த நாட்டு பிரஜைகள் இந்த நாட்டுக்கு எப்படி கடத்தி வரப்படுகிறார்கள்? வெளிநாட்டு மோகம் எல்லாருக்குமே இருக்கிறது. வெளிநாடு வந்தால் இங்கே உழைக்கலாம், நல்லா இருக்கலாம், எங்கள் குடும்பங்களை பார்த்து கொள்ளலாம் என்ற அந்த ஒரு நினைப்பிலே தான் இவர்கள் வெளிக்கிட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு பிள்ளை விட்டிருக்கின்ற அந்த அந்த குரல் பதிவை நீங்கள் கேட்டால் சரீரம் கூட நடுங்குகிறது என்றால் அந்த அளவுக்கு அவர் அழுது அழுது தனது தாய்க்கு அந்த வாய்ஸ்மெயில் விட்டிருக்கிறார். நான் உயிரோடு இருப்பனோ தெரியாது, அப்படி உயிரோடு இருந்தால் ஒரு வருடத்தின் பின்னர் உன்னை வந்து சந்திக்கின்றேன் என்று சொல்லி அந்த தாய்க்கு அவர் அந்த செய்தியை அனுப்பியிருக்கிறார். அன்புக்கினிய உறவுகள், உங்களிடம் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொடுக்கிறோம். உங்களுக்கு வெளிநாடு வர ஆசைப்பட்டால் தகுந்த முறையில் வாருங்கள். இப்படி களவாக வந்து தயவு செய்து எந்த நாட்டுக்கும் நீங்கள் வர முயற்சி செய்யாதீர்கள். ஏனென்றால் இது இப்படியான ஆபத்தில் தான் முடிய போகுது. இப்பொழுது இந்த ரஷ்யா இராணுவத்திலே ஒப்பந்தத்தை ஒரு வருட ஒப்பந்தம் அடிப்படையிலே இருப்பவர்கள் எதிர்காலத்தில் என்ன நடைபெறும் என்று அவர்களுக்கு தெரியாது. இந்த சண்டையிலே, உக்ரைன் சண்டையிலே அவர்கள் இறந்து விட்டால் அவர்களது பெற்றோருக்கு இந்த தகவல் அறிவிக்கப்படுமா என்றது கூட எங்களுக்கு தெரியாது. அப்படித்தான் இந்த கனடாவுக்கும் விசிட்டர்ஸ் விசாவில் வருபவர்களுக்கும் ஒன்றை கூறிக்கொள்ள வேண்டும். நீங்கள் வருவது விசிட்டர்ஸ் விசா, நீங்கள் வருவது இங்கு வேலை செய்யலை. நிறைய பேர் என்னிட்ட கேட்குறீங்கள். இதுக்கான விளக்கம் அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு வடிவா தருவேன். கனடாவில் எப்படி இந்த விசிட்டர்ஸ் விசா என்று சொல்லப்படுகின்ற இந்த விசாவில் என்ன நடைபெறுகிறது என்பது தொடர்பான விளக்கங்கள் நான் உங்களுக்கு அடுத்த காணொலியில் இதை தருவேன். இன்றைக்கு இந்த ரஷ்யா இதைத்தான் தந்திருக்கிறேன். யாராவது இனிமேல் நீங்கள் இப்படி ரஷ்யாவுக்கு விசா எடுக்கிறோம், விசிட்டர்ஸ் விசாவிலே ரஷ்யாவுக்கு போகலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பீர்களானால் தயவு செய்து அதை அடியோடு மறந்து விடுங்கள். நீங்கள் போவது ரஷ்யாவிலே உக்ரைன் இராணுவத்துக்கு எதிராக இடம்பெறுகின்ற அந்த சண்டையிலே உங்களை பாவிக்கப் போகிறார்கள். அதை மட்டும் புரிந்து கொண்டு தயவு செய்து யாரும் ரஷ்யாவிற்கு வர முற்படாதீர்கள். விசிட்டர்ஸ் விசாவிலே ரஷ்யாவுக்கு வெளிக்கிட முற்படாதீர்கள். உங்களுக்கு உதாரணமாக இப்பொழுது ஒரு சில தாய்மார்கள் முன்வந்து தங்களது தகவல்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவற்றை உதாரணமாக கொண்டு நீங்கள் நல்ல வழியிலே வெளிநாடுகளுக்கு வாருங்கள். அப்பொழுதுதான் நன்றாக இருக்கும். நல்லது உறவுகளை இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். அடுத்து வருகின்ற காணொலியிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.